வணக்கம், நான் srirangam ravi உங்களோட பேசிகிட்ருக்கேன். இது ஒரு முக்கியமான நிகழ்வு. அதாவது என்னென்னா, வருஷத்துக்கு ஒரு முறை நிகழக்கூடிய குரு பெயர்ச்சி. எப்போவுமே இந்த பயிற்சிகளில் மூணு பயிற்சிகளுக்கு இம்பார்ட்டன்ஸ் உண்டு. ஒன்று குரு பயிற்சி, இன்னொன்று சனி பயிற்சி, இன்னொன்று இந்த ராகு கேது பயிற்சிகள். இதில் குரு பயிற்சிங்கிறதுக்கு சுபமான ஒரு விஷயம். ஏன்னா ஒரு பிளானட்லேயே ஹண்ட்ரட் பர்சன்ட் சுபமானவர் குரு. இவர் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சியாவது ஒன்றாம் தேதி, மே ஒன்றாம் தேதி பயிற்சியாகிறார். இவர் இருக்கக்கூடிய காலம் கிட்டத்தட்ட மே மாதம் பதினாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அது வரைக்கும் அவரை அந்த ரிஷபராசியில் சஞ்சாரம். இப்போது இதில் முக்கியமாக நம்ம என்ன பார்க்குறோன்னா, இந்த வாட்டி குரு மிக வேகமாக நகர்ந்து ஒரு டிகிரிலேருந்து இருபத்தேழு டிகிரிக்கு கிட்டத்தட்ட ஒம்போதாம் தேதி அக்டோபருக்குள்ளே நகர்றார். ரொம்ப ஒரு வேகமான ஒரு மூமெண்ட் அது. டுவெண்ட்டி செவன் டிகிரிஸ் அவர் கவர் பண்ணுற காலம் பார்த்திங்கன்னா நூற்றி பத்து நாள் தான். அவ்வளோ வேகமாக அவர் நகர்றது. அதுக்கப்புறம் என்ன ஆகுது, ரிவர்ஸ் மூமெண்ட் வரும். அதாவது வக்கரகதின்னு சொல்கிறோம். இந்த வக்கரகதி கிட்டத்தட்ட ஜனவரி முடிய அந்த வக்கரகதியில் இருக்கார். அதுக்கப்புறம் நேர்கதியில் அவர் போய் மே பதினஞ்சு அவர் அடுத்த சைன், அதாவது மிதுன ராசிக்குள்ளே பிரவேசம் பண்ணுவார். இதுதான் அவருடைய மூமெண்ட்டாக இருக்குது. இப்போ இந்த காலகட்டத்தில் நம்ம பார்க்குறோம் முக்கியமான ஒரு விஷயம் இந்த காலகட்டத்தில் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, இந்த குரு ஆரம்ப காலத்தில் அஸ்தமன அப்படின்ற ஒரு கணக்கு இருக்குது. அந்த அஸ்தமனம்ங்கிறது ஜூன் இரண்டாம் தேதியிலேருந்து வெளிவருகிறார். அப்போ என்னென்னா, மே மாதத்தில் பெரும்பாலும் அந்த மாற்றத்திற்கான பலன்கள் உடனடியாக நிகழாமல் இருக்கலாம். ஆனால் ஜூன் மாதத்துலேருந்து அதனுடைய பலாபலன்கள் ஏற்படும். இப்பொழுது நாம் பன்னிரெண்டு ராசிகளுக்கு தொடர்ந்து பார்க்கலாம். சிம்ம ராசி. சிம்மராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு காலகட்டத்தை பார்த்தீங்கன்னா, குருவானவர் ஒன்பதாம் வீட்டிலிருந்து பத்தாம் வீட்டுக்குள்ளே போகிறார். அப்போது பத்தாம் வீட்டுக்குள்ளே குரு போகிறது சிறப்பான்னு கேட்டிங்கன்னா அவ்வளோ சிறப்புன்னு சொல்ல முடியாது. என்ன காரணம்னா, பத்தாம் வீட்டில் குரு போகும்போது ஒரு தேக்க நிலை ஏற்படும். அதாவது கெடுதல்னு எதுவுமே நடக்காது. ஆனால் இந்த நேரங்களில் எனக்கு திடீர்னு பெரிய உயர்வு வருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது சொல்ல முடியாது. அந்த மாதிரியான ஒரு உயர்வுகளை பற்றி நம்ம பேச முடியாது. ஆனால் இப்போ இந்த குரு பார்க்கக்கூடிய இடம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. குரு ஒரு விதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சாம் வீட்டுக்கு உடையவர், அப்புறம் எட்டாம் வீட்டுக்கு உடையவர். இவர் பத்தாம் வீட்டுக்கு வருகிறார். வேலையில் பளு கூடும், கொஞ்சம் அதிகமான ஒரு ஜாப் ரெஸ்பான்சிபிலிட்டி உங்களுக்கு வரும்.
ஆனால் வேலைக்கு ஆபத்துன்னு எதுவும் சொல்ல மாட்டேன். ஐயோ இது வேலையில் என்னை விட்டு அனுப்பிச்சிடுவாங்களா இப்போ ரொம்ப அப்படியெல்லாம் எதுவும் வராது. அதே நேரத்தில் உங்களுக்கு அந்த குரு பார்க்கக்கூடிய இடம் இரண்டாம் வீடாக இருப்பதால் தனவரவு என்பது கண்டினியூஸாக இருக்கும். அதான் சொன்ன வேலையில் பிரச்சனை இல்லை, உங்களுக்கு கண்டினியூஸாக ஃப்ளோ வரும். ஏன்னா மாத சம்பளம் அது கண்டினியூஸாக ஃப்ளோ இருக்குது. அப்போ வேலைக்கு ஆபத்து இல்லை. அப்புறம் நாலாம் இடத்தை குரு பார்க்கிறார். அப்போ நம்ம சில செலவுகள் செய்கிறோம். ஏன்னா நம்ம வசதிகளை கூட்டுவதற்காக நம்ம செய்யக்கூடிய சில செலவுகள், அது வீட்டுக்கு வீட்டை இன்டீரியர் டெக்கரேஷனாக இருக்கலாம், சில புது கார் மாறலாம், இந்த மாதிரியெல்லாம் சில விஷயங்கள்லாம் நீங்கள் ஈடுபடுவதற்கான ஒரு வாய்ப்புகளை பற்றி இது பேசுறது. அப்புறம் இவர் பார்க்கிறது ஆறாம் இடம். ஆறாம் இடத்தை குரு பார்ப்பதால் முக்கியமான விஷயம் கோர்ட்டு கேஸு இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் ஒரு தீர்வுக்கு வருகிறது. நமக்கு எதிரிகளாக இருந்தவர்கள் அந்த எதிர்ப்புத்தன்மையை விட்டு விலகிறாங்க. நண்பர்களாகலாம் இல்லை அவன் விலகியாவது போகலாம். அதனால் இந்த ஒரு காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சில ரிலீஃப் நமக்கு கிடைக்கிறது. அது ஹெல்த்தில் வரக்கூடிய ரிலீஃபு, எதிரிகளால் வரக்கூடிய ரிலீஃபு, கோர்ட் கேசஸ் எல்லாம் மாறுறது, இந்த மாதிரி சில நல்ல விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும். ஆனால் இந்த ஒரு பயிற்சியை பொறுத்த வரைக்கும் இது மிகப்பெரிய யோகத்தை எனக்கு தருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதற்கான ஒரு காலகட்டம் அவ்வளவு வேகமாக நடப்பதாக தெரியவில்லை. எந்த ஒரு விஷயமே பார்த்திங்கன்னா இந்த சினிமாவில் ஸ்லோ மோஷன் நடக்கிற மாதிரி இருக்கும். மெதுவாகத்தான் நடக்கும், வேகமாக எந்த விஷயமும் நகராது, நடக்காது. அப்படிப்பட்ட ஒரு தன்மையை தான் சிம்மராசிக்காரர்களுக்கு சொல்கிறது. ஆனால் பாதகமான பலன்கள்னு தயவு செஞ்சு நினைக்க வேண்டாம். அப்படி நான் சொல்லவும் இல்லை, சொல்லவும் மாட்டேன். சாதகமான பலன்கள் நிதானமாக நடக்கும். ஆனால் பாதகமான பலன்கள் என்பது நடக்காது. இதுதான் அதோடைய அர்த்தம். இப்போது நம்ம அந்த சாரங்களை பார்க்கலாம். அவர் சூரியனுடைய சாரம், அதான் உங்கள் ராசிநாதன் சூரியன், அவருடைய சாரத்தில் அவர் இருக்கும்போது அஸ்தமனத்தில் இருப்பதால் அதில் ஒரு பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை. அதே நேரத்தில் ஜூன் மாதம் முழுவதும், ஜூலை மாதம் முழுவதும், ஆகஸ்ட் பதினைஞ்சு வரையில் கிட்டத்தட்ட அவர் இருக்கக்கூடிய சாரம் சந்திரனுடைய சாரம். சந்திரன் என்பது மிகவும் நட்பு கிரகம் உங்களுக்கு. அதே போல் அவர் திரும்ப சந்திரனுடைய சாரத்தில் அவர் முழுவதுமாக இருக்கிறது எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட டிசம்பர் முழுக்க, ஜனவரி முழுக்க, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரி. இது ரொம்ப நல்ல ஒரு காலமாக இருக்கும். அதாவது இவர் செவ்வாயினுடைய சாரத்தில் போகக்கூடியது அப்படின்னு நம்ம எடுக்கும்போது செவ்வாயினுடைய சாரத்தில் இவர் செல்லக்கூடிய காலம் பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் மாதம் முடிவில் ஆரம்பித்து செப்டம்பர், அக்டோபர், நவம்பர் இந்த மாதங்களில் அவர் செவ்வாயினுடைய சாரம். திரும்ப மார்ச் மாதம் முழுக்க, ஏப்ரல் மாதம் முழுக்க, மே பதினஞ்சு வரைக்கும் அவர் போவது செவ்வாயினுடைய சாரம். இது யோகத்தை தரக்கூடிய காலம். இதுதான் வித்தியாசம் புரிஞ்சுக்கணும். இப்போ சந்திரனுடைய சாரத்தில் அவர் போகக்கூடிய காலம் நான் சொன்னேன் இல்லையா, அந்த ஒரு காலத்தை பார்த்தீங்கன்னா எல்லாமே கொஞ்சம் நிதானமாக இருக்கும். பண விரயம் என்பதுக்கு சற்று கூடுதலாக இருக்கும். சில நேரங்களில் மனசில் ஒரு டென்ஷன் ஏற்படும். ஆனால் அதே நேரத்தில் அவர் செவ்வாயினுடைய சாரத்தில் செல்லும் பொழுது இவ்வளோ நாள் நீங்கள் பட்ட அந்த கஷ்டத்துக்கான ஒரு ரிசல்ட்ஸு கிடைக்கும். மார்ச், ஏப்ரல், மே பதினஞ்சில் மிக சிறப்பான பலன்களை நீங்கள் எதிர்நோக்கலாம், நடக்கும். அப்போ கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு மாதம் கொஞ்சம் ஸ்லாக்கனிங்காக இருக்கலாம். ஆனால் மார்ச் மாதத்துலேருந்து நிச்சயமாக க கன்ஃபார்ம்டாக நல்ல பலன்களை நீங்கள் எதிர்பார்க்க முடியும். ஸோ இது போல தான் உங்களுக்கு இந்த பெயர்ச்சி காலத்தை பற்றி விளக்க வேண்டியது. அப்போ இந்த பெயர்ச்சி காலத்தில் முக்கியமான விஷயம் ஜஸ்ட் ஃபாலோ the routines. இந்த பீரியடில் ரொம்ப பெரிய ரிஸ்க் எடுக்க வேண்டாம். புதுசாக ஹீரோயிக்காக எதுவும் பண்ண வேண்டாம். நம்ம நடக்கிற விஷயத்தை அப்படியே ஜஸ்ட்டு சரியான முறையில் நடத்திட்டு போங்க, அது நல்லபடியாக இருக்கும். ரெண்டாவது, செய்கிற தொழில் தொழில் ஸ்தாபனத்தில் உங்களுக்கு ஒரு மரியாதை கிடைக்கும். ஏன்னா அந்த செய்கிற வேலையை ரொம்ப பர்ஃபெக்டாக செய்கிறீங்க, நாலெட்ஜபிளாக செய்கிறீங்க, அதனால் நல்ல மரியாதை கிடைக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க அபிலாஷைகள் நிச்சயமாக நிறைவேறும். என்ன காரணம்? பத்தாம் இடத்திலிருந்து நேராக அவர் பார்க்கறதே நாலாம் வீடு தான். நாலாம் வீடு என்பது கல்விஸ்தானமாகவும் கொள்ளப்படுகிறது. அதனால் படிக்கிற மாணவர்களுக்கு சகல விதமான நன்மைகளையும் எதிர்பார்க்கலாம். வெளிநாட்டில் போய் கல்வி கற்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் ஏற்படுகிறது. அவளை பொறுத்த வரைக்கும் எந்த பிரச்சனையுமே இல்லை. தொழிலில் இருக்கிறவங்களுக்கு இந்த ஒரு காலகட்டத்தில் தொழிலில் பெரிய உயர்வுகளை எதிர்பார்ப்பது என்பது நடக்கும். ஆனால் அதற்கான வாய்ப்புகள் சற்று குறைவாக இருக்குது, அவ்வளோதான். அட்வர்ஸாக இல்லை. இதுதான் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கிய விஷயம். சரி, இப்பொழுது சிம்மராசிக்காரர்களுடைய விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பயப்பட வேண்டாம். யாராவது உங்களுக்கு தப்பான ஒரு ப்ரெடிக்ஷன்லாம் கொடுக்கலாம். நிச்சயமாக இது அட்வர்சிட்டி கிடையாதுங்கிறத உறுதியாக மனசில் வச்சுங்க.
நிறைய பேர் என்னை எப்படி காண்டாக்ட் பண்ணுறதுன்னு கேட்குறாங்க. Srirangam Ravi ஒன், ஒன்றுன்னா ஓஎன்இ போடக்கூடாது, srirangam ravi ஒன்றா number. So srirangam ravi one at Gmail dot com இந்த அட்ரஸ்க்கு எனக்கு என்ன மெயில் அனுப்பணுமோ உங்களுடைய குவேரிஸ் அனுப்புங்க. ஆனால் இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இந்த குவேரிஸ் வந்து ஒன்லி ஃபார் அப்பாயின்மெண்ட்ஸ். அப்பாயின்மெண்ட்ஸுக்கான கட்டணமும் உண்டு. உங்களுடைய பிரச்சனைகளில் வந்து நான் கவனமாக பார்த்து உங்களுக்கு நான் பத இது பண்ணுறேன், பேசுகிறேன் உங்களோட. ஆனால் எல்லாமே டெலி இந்த டெலிஃபோன் மூலமான ஒரு டிஸ்கஷன்ஸாக தான் இருக்கும். ஆனால் இதில் முக்கியமான ஒரு விஷயம், அவசியம் உள்ளவர்கள் மட்டும் இதை உபயோகப்படுத்திங்க. வணக்கம்.